ஒரு ஆசிரியர் தனது வகுப்பில் இருக்க மாணவர்கிட்ட உங்களுக்கு பிடிக்காதவங்களோட பேரெல்லாம் இந்த உருளைக்கிழங்குல எழுதி அதை ஒரு கேரி பேக்கில் கேரி பண்ணிக்க சொன்னாங்க. ஒரு சிலருக்கு 1-2 பேர் பிடிக்காது, அந்த பேரை மட்டும் எழுதினாங்க. ஒரு சில பேருக்கு 5-6 பிடிக்காது, அவங்க பேரெல்லாம் எழுதிட்டாங்க. எழுதினதுக்கப்புறம் அதை நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்களோ அங்கெல்லாம் எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. அப்படியே நாட்கள் போக போக அந்த குழந்தைங்க போகிற இடத்துக்குலாம் எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்ச நாள் ஆனோடனே அதை கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன்னா அந்த உருளைக்கிழங்கு ஒரு கவருக்குள்ளே இருக்கும்போது அது கெட்டு அழுகி போயிடுச்சு. அந்த குழந்தைங்களும் ஆசிரியர் சொல்லப்படி போகிற இடத்துக்குலாம் எடுத்துகிட்டு போய் அதோட அனுபவத்தை ஒரு வாரம் கழித்து டீச்சர்கிட்ட சொன்னாங்க. இது மாதிரி அழுகி போச்சு, இதை எங்களால் சுமக்க முடியாது, போதும், எங்களால் முடியல அப்படின்னு. அதற்கு மாணவர்களை பார்த்து ஆசிரியர் சொன்ன பதில் என்னவென்றால், இது உருளைக்கிழங்கே அல்லையே, இது உங்களுக்கு பிடிக்காதவங்களோட பேர் தானே எழுதியிருக்கீங்க, அதை நீங்கள் போகும்போது எடுத்துகிட்டு போகும்போது என்ன கஷ்டம் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை எங்களால் இதை சுமக்க முடியாது, இதை நாங்கள் தூக்கி போடணும் அப்படின்னும் போது கண்டிப்பாக இதை டஸ்ட்பினில் உடனே தூக்கி போடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் சிந்தனைகளிலும் செயலிலும் உங்களை பிடிக்காதவங்களை பற்றி உங்களோட பயணத்தோடு நீங்கள் அதை கேரி பேக்கில் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போன மாதிரி அவங்களையும் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது நல்லதில்லை. அது எல்லாத்த விட பெஸ்ட்டு ரிசல்ட் என்னன்னா, எல்லாரையும் மறந்து மன்னிச்சு அவங்க கூட சந்தோஷமாக வாழ பழகிக்கோங்க. அவங்களோட கெட்ட அனுபவங்களை குப்பைத்தொட்டியில் தூக்கி எறிஞ்சிட்டு நல்லதை மட்டும் ஞாபகம் வச்சு நம்ம நல்லதோடு பயணித்தா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த கதை மூலம் நம்ம கற்றுக்கிட்ட பாடம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அனுபவத்தை கொடுத்துருப்பாங்க. ஒரு சிலர் நல்ல அனுபவத்தை கொடுத்துருப்பாங்க, ஒரு சிலர் கெட்ட அனுபவத்தை கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி உக்காந்துக்கிட்டு ஓவர் திங்க் பண்ணிட்டு அவங்க இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்து கற்றுக்கிட்டு அவங்களோட பிடிக்காத விஷயத்தை எல்லாத்தையும் டென்ஷன், கோபம், வெறி, பொறாமை, ஈகோ, இந்த மாதிரி எல்லா நெகட்டிவிட்டியும் நம்ம உருளைக்கிழங்கு மாதிரி நம்ம ஒரு கவரில் தூக்கி சுமந்துக்கிட்டு நம்மளோட எண்ணத்தை தவறான நோக்கத்தில் நம்ம பயணிக்காமல் நம்ம வாழ்க்கையில் நம்ம கையை எந்த உருளைக்கிழங்கு பை மாதிரியும் நம்ம கையில் தூக்கிட்டு போகாமல் நிதானமாக சிந்தனையோட சிறப்பாக நம்ம இயற்கையாக கடவுள் படைக்கப்பட்ட வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்க கற்றுக்கிட்டாலே நம்ம வாழ்க்கை ஒவ்வொரு நொடியும் புனிதமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கதையை ஒவ்வொரு கோபம் வரும்போதும், ஒரு டென்ஷன் வரும்போதும், ஒருத்தர் மேலே உங்களுக்கு வெறுப்பு வரும்போதும், இல்லை பொறாமை வரும்போதும், எல்லா நெகட்டிவ் தாட்ஸ் உங்களுக்கு எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் இந்த கதையை யோசித்து பாருங்கள். அந்த உருளைக்கிழங்கு நமக்கு வேணுமா, கையில் தூக்கி சுமக்கணுமா வேணாமான்னு இந்த நொடியை தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம வாழ்க்கையில் இருக்க சந்தோஷமான அனுபவங்களை மட்டும் வச்சு நம்ம பயணிக்க கற்றுக்கிட்டாலே நம்ம வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும்.
என்ன இன்னும் யோசிச்சுட்டு இருக்கீங்க? அந்த உருளைக்கிழங்கு மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்க எல்லா நெகட்டிவ் பர்சன்ஸையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஹாப்பியாக லைஃப் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நொடியும் என்ஜாய் பண்ண பழகிக்கோங்க. கண்டிப்பாக இந்த கதை உங்கள் வாழ்க்கையை மாற்றுன்றதுனால நான் போட்ட இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ மாற்றத்தை கொடுத்துருக்குன்னு ஒவ்வொரு நொடியும் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாற்றுறதுக்கு இந்த கதை ஒரு முன் உதாரணமாக இருக்கும். இதே போல் உங்கள் வாழ்க்கையில் எந்த நெகட்டிவ் தாட்ஸையும் தூக்கி சுமந்துட்டு உங்களோட கஷ்டத்தை எதையுமே யாருக்கிட்டையும் பகிராமல் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு இந்த நொடியிலேருந்து நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகுதுன்ற ஒரு சின்ன பாசிட்டிவ் தாட்டோட உங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுங்கள். டாட்டா பாய். எல்லா நெகட்டிவ்க்கும் ஒரு டாட்டா பாய் சொல்லிவிட்டு ஹாப்பியாக ஃப்ரீயாக உங்கள் கையை எதையுமே தூக்கி சுமக்காமல் சந்தோஷமாக வாழ பழகிக்கலாம்.